எங்க ஊர்ல எல்லாம் படிக்காத பாமர ஜனங்கள் இருக்காங்களே, அவங்கள பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, புத்தக வாசனையே இல்லாதவன் அப்படிம்பாங்க. உனக்கெல்லாம் படிப்பு வாசனைனா என்ன தெரியுமாடா அப்படிம்பாங்க. அது என்ன புத்தகத்துக்குன்னு என்ன வாசனை இருக்கிறது, படிப்புக்குன்னு என்ன வாசம் இருக்கிறது? நீங்க ஒண்ணு கவனிச்சு பாத்தீங்களா? இந்த வாசனை என்பதும் வாசம் என்பதும் பூக்களோடு சம்பந்தப்பட்டது. பூக்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு வாசனையை, பூக்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு வாசத்தை ஏன் புத்தகத்தோடும் அறிவோடும் நான் சேர்த்து சொல்லுகிறோம்? இன்னைக்கு யோசித்திருக்கிறீங்களா? புத்தகத்துக்கு இன்னொரு பேர் கூட உண்டு தெரியுமா? எல்லாமே பூக்களின் பெயராக தான் இருக்கும். மலர் அப்படின்னு சொல்லுவோம். வார மலர், மங்கையர் மலர், சிறுவர் மலர், தினமலர். ஒரு புத்தகத்தை நாம் மலர் என்று ஏன் சொல்லுகிறோம்? மலரின் ஒரு பாகமான இதழையும் நாம் புத்தகம்னு சொல்லுவோம். சொல்லுவோம் இல்லையா? போன வாரம் இதழ் படிச்சீங்களா? இந்த மாத இதழ் வந்துருச்சா? அடுத்த வாரம் சமஸ் அந்த இதழ்ல ஏதோ எழுதுறாராமே. அப்போ ஒரு மலரின் பெயரையும் ஒரு இதழையும் நாம் ஏன் புத்தகத்திற்கு சமமாக சொல்லி இருக்கிறோம்? மலர் என்பது ரொம்ப மென்மையானது இல்லையா? பூ என்பதும் இதழ் என்பதும் ரொம்ப மென்மையானது. அதை எப்படி ஒரு புத்தகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம்? என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்தோமா? ரொம்ப மென்மையான ஒரு விஷயத்தை புத்தகத்துக்கு நாம் எப்படி ஒப்பிட்டு பார்க்கிறோம்? ரெண்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஞானேஸ்வரர் அப்படின்னு ஒரு வடநாட்டு அறிஞர் பகவத்கீதைக்கு விளக்கம் எழுதிட்டே வர்றார். அதுல அர்ஜுனன் கேள்வி கேட்க பகவான் கண்ணன் பதில் சொல்லிக்கிட்டே வர்றார். அப்ப அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்கிறான் கண்ணன் கிட்ட. என்ன கேள்வி தெரியுமா? கண்ணா, உலகத்திலேயே எதிர்க்க முடியாதது என்ன? உலகத்திலேயே எதிர்க்க முடியாதது எது? நம்ம ஆண்கள்கிட்ட கேட்டா வீட்டம்மா தான் அப்படிம்பாங்க. நான் உலகத்துல யாரை வேணா எதிர்த்துருவேன், என் மனைவி என்னால எதிர்க்கவே முடியாது அப்படிம்பாங்க. அந்த மனைவிட்ட கேட்டோன்னு வைங்க, நான் என் வீட்டுக்காரெல்லாம் எதிர்த்துருவேன், எங்க மாமியாரை தான் என்னால எதிர்க்க முடியல அப்படிம்பாங்க. இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் எதிர்க்க முடியாததுன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அர்ஜுனன் கேட்கிறான் கண்ணன் கிட்ட, கண்ணா உலகத்திலேயே எதிர்க்க முடியாதது என்ன? கண்ணன் பதில் சொல்லுகிறான், உலகத்திலேயே எதிர்க்க முடியாதது மென்மை என்று சொல்லுகிறான். நீங்கள் வன்மையை வென்று விடலாம், ஆனால் மென்மையை ஒருபோதும் வெல்லவே முடியாது. அதற்கு அவன் உதாரணமாக சொல்லுவதாக அந்த அறிஞர் எழுதுகிறார், ஒரு வண்டு வைரம் பாய்ந்த ஒரு கட்டையை ஒரு பகுதியிலிருந்து துளைத்து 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 அடுத்த பகுதிக்கு வரக்கூடிய வலிமை வாய்ந்த ஒரு வண்டு ஒரு மாலை நேரத்தில் ஒரு மலருக்குள் தேனருந்த போகிறது. இரவு வருகின்ற நேரத்தில் அந்த மலர் மூடி விடுகிறது. அந்த மலர் மூடிய பிறகு உள்ளே மாட்டிக்கொள்ளுகிற வண்டு அந்த மலரின் மெல்லிய இதழ்களை கிழிக்க முடியாமல் உள்ளேயே புழுங்கி செத்து விடுகிறது. வலிமையான கட்டையை பாய்ந்து பாய்ச்சி துளைத்து வெளியேறி வருகிற வண்டு ஒரு பூவின் இதழை வெல்ல முடியவில்லை என்றால் கடினத்தை நீங்கள் எதிர்த்து விடலாம், மென்மையை ஒருபோதும் எதிர்க்கவே முடியாது என்பதுதான் மிகப்பெரிய மானுட தத்துவம்.
ஒரு வாளை வச்சு ஒரு மரத்தை வெட்டி விடலாம், ஒரு பஞ்சின் ஒரு துளியை வெட்ட முடியுமா? முடியாது. அதனால் அர்ஜுனா, நட்பு மென்மையானது, உறவுகள் மென்மையானது, காதல் மென்மையானது, அதை எதிர்க்க முடியாது என்று கண்ணன் சொல்வதாக முடியும். இந்த புத்தகம் கூட மென்மையானதுதான், அது மெல்லிய பக்கங்களை கொண்டதுதான். ஆனால் உள்ளே சென்று வாசிப்பவர்களை அது தனக்குள்ளே ஆழ்த்தி கொள்ளக்கூடிய வலிமை படைத்தது என்பதால் தான் புத்தகத்தை மலரோடும் இதழோடும் நாம் ஒப்பிட்டிருக்கிறோமோ என்கின்ற ஒரு ஆச்சரியத்தை, ஒரு வசீகரத்தை இன்றைக்கு நாம் யோசிக்க முடிகிறது.